ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு ஒரு முக்கியமானதாங்க. ஆனால் நிறைய பேருக்கு அதில் வந்து சந்தேகங்கள் இருக்கும். அதாவது வந்து நம்ம வந்து கோவிலுக்கு போவோங்க. அதில் வந்து நம்ம சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு வரும்போது அந்த அர்ச்சகர் வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய தாம்பூலத்தட்டில் வந்து எலுமிச்சம் பழம் இருக்கும். அந்த பழத்தை நம்ம என்ன செய்வோம் அப்படின்றது தெரியாமலே ஒரு சில பேருக்கு இருக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு சிலர் வந்து வண்டியில் வந்து வைத்து கொள்வார்கள். அதாவது டூ வீலரும் சரி ஃபோர் வீலரும் சரி அதில் வந்து வைத்து கொள்வார்கள். ஒரு சிலர் வந்து வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு முன்னாடி எங்கேயாவது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவங்க வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வீட்டில் போயிட்டு அதை வைக்கக்கூடாதுங்க. பழம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றா வந்து வண்டி டிரைவராக இருக்கிறீங்க, டூ வீலர்லேயும் வச்சுக்கலாம், கார்லேயும் வச்சுக்கலாம். ஒரு பழம் காரில் இந்த மாதிரி ஏதாவது உங்கள் வண்டியில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். மற்ற பழம் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு எக்ஸ் எத்தனை பழம் இருக்குது எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி எப்படி இருக்குன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு பழம் இருக்குது அப்படின்னா ஒன்று வந்து பூஜை அறையில் வந்து வச்சுக்கோங்க. இன்னொரு பழத்தை வந்து நிலைவாசலில் வந்து மஞ்சள் துணியில் வந்து கட்டி முடி முடி போட்டு மேலே வந்து நிலைவாசலில் மேலே கட்டிடணும். அது உள்பக்கமாக கட்டினாலும் சரி வெளிப்பக்கமாக கட்டினாலும் சரி. ஒரு சிலருக்கு வந்து வெளிப்பக்கம் கட்டினா வந்து எதிரிங்க வந்து யாராவது பார்த்தாங்கன்னா செஞ்சாங்கன்னா என்னமோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு சந்தேகங்கள் உங்களுக்கு வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க, அப்போ நாம் ஏதாவது செய்யணும் அந்த மாதிரி ஆளுங்க, அதாவது வந்து தீய எண்ணங்கள் இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் உள்பக்கமாக கட்டிக்கலாம். நிலைவாசலில் உள்பக்கமாக கட்டிக்கோங்க. இல்லை அப்படின்னா வெளிப்பக்கமாகவும் நீங்கள் கட்டிக்கலாம். இந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. என்ன விஷயம் அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து கெடுதல் சம்மந்தப்பட்டது ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த எலுமிச்சங்கனி வந்து உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எலுமிச்சங்கனி வந்து உங்களுக்கு குறைந்தது பதினஞ்சு நாளில் வந்து அழுகக்கூடாது. அழுகாமல் அது வந்து வாடியே போனாலும் காய்ந்து போனாலும் அப்படியே வந்து கல் மாதிரி பழம் இருக்கும். அழுகி போச்சுன்னா பூரணம் பூத்து அப்படியே அழுகலை. இப்போ வந்து தக்காளி காய்ங்கெல்லாம் எப்படி அழுகி போகுதோ அந்த மாதிரி வந்து அழுகி போயிடும். அந்த மாதிரி அழுகி போச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து கெடுதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நீ முழு நம்பிக்கை நூறு சதவீத நம்பிக்கையோடு வந்து நீங்கள் வந்து அந்த நிவர்த்தி பிரச்சனையை வந்து கெடுதல் நிவர்த்தி பிரச்சனையை வந்து நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். அதே அந்த பழம் வந்து காஞ்சி போயிட்டு இருக்குது, அப்படியே வந்து காஞ்சிருச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து கெடுதல் சம்மந்தப்பட்டது எதுவுமே இல்லை அப்படின்றத வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு கோவிலில் போயிட்டு பல கோயில்கள் போய் தேடி அந்த மாதிரி ஒரு சாமியார்களை போயிட்டு பார்க்குறத விட வீட்டில் வந்து ஒரு உங்களால் வந்து முடியும் அப்படின்ற நம்பிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நீங்கள் வந்து இந்த பழம் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்து அந்த பழத்தை வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்தே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதற்கு மேற்கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆன்மீக ரீதியான மனிதர்களை பார்த்து நீங்கள் வந்து செய்வனை வந்து கட்டு உடைச்சிக்கலாம்.
செய்வனியை வந்து எடுக்க முடியாதுங்க. செய்வனியை வந்து கட்டு உடைச்சிக்கணும். நீங்கள் வந்து நிவர்த்தி முறை பண்ணிக்கிறீங்க. அதனுடைய வீரியத்தை வந்து நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னா அதனுடைய பவர் வந்து போயிடும். அந்த பொருள் உங்கள் வீட்டாண்ட இருந்தாலே அதனுடைய பவர் போயிடும். அதுக்கு வந்து உயிர் இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை வந்து நான் பயிற்சி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா எங்களோட இடத்துல வந்து மாந்திரிக பயிற்சி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். வேணுன்றவங்க வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். எங்களோட தொலைபேசி வந்து nine five double zero six double four seven double two. நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். வேணுன்றவங்க வந்து நீங்கள் பயிற்சியாகவும் எடுத்துக்கலாம். ஒரு ஆன்மீகத்தில் வந்து நம்ம நிறைய பேர் போலியான வந்து மாந்திரிகரிய மனிதர்கள் வந்து இருக்கிறாங்க. அதில் வந்து போயிட்டு ஏமாறாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் தெளிவாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு மேற்கொண்டு நல்ல ஒரு மாந்திரிக ரீதியான மனிதர்களை வந்து நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட நீங்கள் ஆன்மீக பற்று அதிகமாக இருக்குது, நான் வந்து பல இடம் போயிட்டு ஏமாந்துருக்கேன் அப்படின்றவங்க வந்து தொழிலாக நீங்கள் இதை வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு நீங்களே உங்களோட சொந்த பயன்பாட்டுக்கு உங்களோட வீட்டுக்கு நீங்கள் வந்து செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பயிற்சியாகவும் எடு பயிற்சி வந்து எடுத்துக்கோங்க. எங்களோட இடத்துல வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட தியான பயிற்சி, அதாவது குண்டலினி பயிற்சி, தியான பயிற்சி, யோகா, மாந்திரிகம். மாந்திரிகன்றது நல்ல விஷயங்களுக்கு செய்யக்கூடியது மட்டும் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. வேணுன்றவங்க எங்களை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் பயிற்சியில் கலந்துக்கலாம். நேரடி பயிற்சி தான் எல்லாமே வந்து உங்களுக்கு செய்முறையாக வந்து செஞ்சு உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக தான் பயிற்சி கொடுப்பாங்க. தியரியாக கிடையாது, ப்ராக்டிக்கல் பயிற்சி தான். வேணுன்றவங்க பயிற்சி எடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.